ஒரே மேடையில் அன்புமணியும் சீமானும் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இசைஞானி இளையராஜா அவர்களுடைய எண்பதாவது பிறந்த நாள் கொண்டாட்டம் தற்போது சென்னையில் நடந்துட்டுருக்கு. இந்த நிகழ்வுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் மேடை ஏறி இருக்காங்க. இது ஒரு சிறப்பான நிகழ்வாக பார்க்கப்படுது. காரணம் என்னென்னா, எப்பொழுதுமே வந்து ஒரு நிகழ்வு மேடைகளில் ஒவ்வொருத்தவங்களாம் ஏறி அவர்களுக்கான வாழ்த்துக்கள் சொல்லி இது பண்ணுவாங்க. ஆனால் ஐயா இசைஞானி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும் கூட்டம் வந்து இருக்கும். அந்த வகையில் உடனே யார் யார் வந்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அவர்கள் வந்து பேசிவிட்டு கிடக்கணும் அப்படின்ட்டு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் அடுத்தபடியாக அண்ணன் சீமான் அவர்களும் பேசியிருந்தாங்க. முதல்ல பேசிய ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்களை வந்து முன் வச்சு பேசியிருந்தார். இளையராஜா அவர்களுடைய பாடல்கள் எந்த அளவுக்கு எங்களுடைய வாழ்வியலில் முக்கியமாக இருந்தது அப்படிங்கிறத ஒவ்வொரு நிகழ்வையும் அவர் பதிவிட்டு கூறியிருந்தார். மேலும் எனக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பும் இருக்குது இந்த மேடையை பகிர்ந்ததில். அவர் வந்து எம்பியாக இருக்கார், நானும் எம்பியாக இருக்கேன். ஒரு கொலிக்காக வந்து இந்த இடத்துல நாங்கள் மீட் பண்ணிக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்பவும் சந்தோஷம் தருது அப்படின்ட்டு ஐயா அன்புமணி அவர்கள் வந்து அதை பதிவு செய்திருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேச ஆரம்பித்தார். அண்ணன் சீமானுடைய பேச்சு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து கண்ணிமைக்காமல் பார்க்க வைக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருந்தது. ஒரு சிறப்பான ஒரு பேச்சு அந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்திருந்தார். அது எனக்கு ஒரே ஒரு ஆச்சரியம் என்னென்னா, என்னடா ஒரு போராட்ட களத்துக்கு போனாலும் அங்கே நம்மளை ஈர்க்க வைக்கிறாரு, ஒரு கல்லூரியில் போய் பேசினாலே ஈர்க்க வைக்கிறாரு, இல்லை இந்த மாதிரியான ஒரு எப்படி சொல்கிறது, இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஷோ, இந்த இடத்துல வந்து அவர் வந்து பேசும்போதும் அதுவும் ஒரு இசை அமைப்பாளரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அவர் வந்து என்னென்ன சாதனைகள் படைச்சிருக்காரு அப்படிலாம் பேசலாம். ஆனால் அதை எவ்வளவு சுவாரஸ்யமாக நம்ம கேட்குறது கொண்டு வரணும்னு இருக்குல்ல, அதில் சீமானை மிஞ்ச ஆளே கிடையாது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மிக முக்கியமான படங்கள்ல இருந்து சில காட்சிகளை சொல்லி அந்த இடத்துல அவர் எப்படி உயிரூட்டியிருக்காரு அப்படிங்கிறத சொல்லி மேலும் மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு ஒன்று சொன்னார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் இளையராஜாவுக்காக ஒரு மிகப்பெரிய மேடையை போட போகிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா காட்சி காட்சி காணொலிகளாக நிறுத்தி நான் பல விஷயங்களை பேசுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார். மேலும் அப்படி ஒருத்தவருக்கு வாழ்த்து சொல்ல என்னை கூப்பிட்டதே ஒரு பெரும் பாக்கியமாக பார்க்குறேன் அப்படின்ட்டு உலக அரங்கில் இருக்கக்கூடிய பெரிய இசையமைப்பாளர்கள்லாம் சொல்லி அவர்களெல்லாம் நாங்கள் பார்க்கல, ஆனால் இவரோட நாங்கள் இருக்கோம், அவர்களை மிஞ்சியவராக தான் இவரை பார்க்குறோம் அப்படின்ட்டு ரொம்பவும் பெருமையாக அண்ணன் சீமான் அவர்கள் கூறியிருந்தார். மேலும் இந்த நிகழ்வில் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிற இந்த புகைப்படம் வைரலாக வைரலாக பல பேருக்கு வயிறு எரிஞ்சிருக்கு. அண்ணனும் தம்பியும் பக்கத்தில் நின்று பேசிக்கிறத பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அண்ணனும் தம்பியும் ஒன்றாக இணைந்து இந்த நாட்டு மக்களுக்காக போராடுவது அப்படிங்கிற விஷயம்லாம் அடுத்தடுத்து நடக்க போகுது. அப்போல்லாம் இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறதே தெரியல. மேலும் அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சை கேட்டவங்க எப்படி இருந்துங்கிறத பதிவு பண்ணுங்கள்.